சபரிமலை யாத்திரை ஒரு முறை சென்றால் வாழ்க்கை முழுவதும் மறக்க முடியாத ஒரு அனுபவம் கிடைக்கும். இது சாதாரண ஒரு மலையேறும் பயணம் அல்ல. இது மனம் சுத்தமாகும் ஒரு ஆன்மீக பயணம். இன்று இந்த வீடியோவில் சபரிமலை யாத்திரையில் ஒவ்வொருவரும் அனுபவிக்கும் மாயமான நெஞ்சை உருக்கும் தருணங்களை பார்த்து தெரிந்து கொள்வோம். பம்பையில் முதல் அனுபவம், மனம் தானாக அமைதி. பம்பை நதிக்கரைக்கு முதன் முதலாக காலடி வைக்கும் அந்த நொடி, காதில் விழும் நீரின் சத்தம், காற்றின் குளிர்ச்சி, உடம்பிலிருந்த வலிகளையும் மனத்திலிருந்த கவலைகளையும் கழுவி நான் இப்போது ஒரு சுவாமி என்ற உணர்வு மனதை நிரப்பும். காட்டு வழியாக நடக்கும் பாதை, ஒவ்வொரு படியும் ஒரு தியானம். காட்டு பாதை, அதன் அமைதி, பறவைகளின் குரல், காலை மந்தாரம், இவையெல்லாம் சேர்ந்து ஒரு தியான நிலையை உருவாக்கும். இந்த பாதையில் நடக்கும்போது உடம்பு தாங்க முடியாத அளவு சோர்வாக இருக்கும். ஆனாலும் மனம் சொல்லும், இன்னும் ஒரு படி, இன்னும் ஒரு படி. இதுதான் சபரிமலையின் மந்திரம். கால்கள் சோர்ந்தாலும் மனம் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்நியர்கள் சகோதரர்கள் ஆகும் உணர்வு. சபரிமலைக்கு போகும்போது தெரியாத மனிதர்கள் கூட ஒரே குலத்தில் பிறந்தவர்களாக தோன்றுவார்கள். யாருக்காவது சிரமம் என்றால் முன்னால் இருந்து ஒருவர் கை கொடுப்பார். பாதை வழியில் படுத்து வலியால் அழும் ஒரு யாத்ரிகருக்கு மற்றவர்கள் உணவு, தண்ணீர், மருந்து கொடுப்பார்கள். அவங்க எல்லாரும் சொல்வாங்க, சுவாமி சரணம், நிறைய தாங்கிக்கோங்க. இந்த சகோதரத்துவம் தான் சபரிமலையை உலகில் தனித்துவமான யாத்திரையாக்குகிறது. சன்னிதானத்தை முதலில் காணும் தருணம் கண்ணீரை நிறுத்த முடியாது. கடினமான பல மணி நேர பயணத்துக்கு பிறகு சன்னிதானத்தின் அந்த பொன் ஒளி கண்களில் விழும் அந்த சில நொடிகள் இதயம் துடிக்கும், உள்ளம் நடுங்கும், கண்களில் நீர் தானாக வரும். அந்த நேரத்தில் எல்லா சுமைகளும் கவலைகளும் காயங்களும் வலிகளும் ஒரே நொடியில் கரையும். அந்த உணர்வு மொழியில் சொல்ல முடியாது. அது ஐயப்பன் தரும் வரம். தரிசன நேரம் உடல் வலி மறைந்து ஆன்மா நிறையும். பல மணி நேர காத்திருப்புக்கு பிறகு கண்ணில் ஐயப்பன் விழும் அந்த நொடியில் உடம்பிலிருந்த வலி, பாதையில் பட்ட துன்பம் எல்லாமே மறைந்து போகும். சிலர் தரிசன நேரத்தில் கண்ணை மூடிவிட்டு அழுவார்கள். சிலர் கைகளை குலுக்கி நின்று விடுவார்கள். சிலர் சிரித்தும் அழுவார்கள். ஏனென்றால் அந்த ஒரு கணத்தில் நான் தனியா இல்லை, யாரோ என்னை கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு வரும். நெய்யபிஷேகம் பூரண நிலை தரும் தருணம். இருமுடியில் எடுத்து வந்த நெய் தேங்காயை சுவாமிக்கு சமர்ப்பிக்கும் நேரம் எல்லோருக்கும் மிகவும் இனிமையானது. அது ஒரு சாதாரண நெய் அல்ல. அது ஒரு மாதம் முழுக்க செய்த விரதத்தின் பரிசு, உழைப்பின் பலன், மனக்கவலைகளின் முடிவு. அந்த நொடி இப்போ எனக்கு ஒன்றும் வேண்டாம் சுவாமி என்ற பூரணத்தை கொடுக்கும்.